ஆப்பில் சவாரி எடுக்கிற டிரைவர் நண்பர்களுக்கு பீக் ஹவர்ஸில் ரேட் அதிகம் கொடுத்தா சந்தோஷமாகவும் அப்புறம் குறைச்சா சலுப்பாகவும் கஸ்டமர்கிட்ட சண்டைக்கு போகிறது நல்லாவா இருக்குது? நீங்களே சொல்லுங்கள். உங்கள் கஸ்டமர் வச்சு தானே உங்கள் தொழில், உங்களை நம்பித்தானே கஸ்டமர். இதில் பாதிப்படைகிறது டிரைவருங்களும் அவங்க தொழிலும் தானே. உங்கள் தொழில், உங்கள் வண்டி, உங்கள் வருமானம். இதுக்கு ஆப் கொடுக்குற கம்பெனி தான் உங்கள் விலையை ஃபிக்ஸ் பண்ணுவாங்களா? அப்படின்னா உங்களுக்குன்னு ஒரு ஆப் வாடகைக்கு கிடைச்சா உங்கள் கஸ்டமருக்கு உங்கள் விலையில யாருக்கும் கமிஷன் இல்லாமல் இடைத்தரகரும் இல்லாமல் நீங்களே நேராக முழு வாடகையும் வாங்க முடியாதா சொல்லுங்கள்? நிறைய டிரைவருங்களோட கலந்து பேசி டிரைவருக்குன்னு உருவாக்கப்பட்டு மாத சந்தா அடிப்படையில் முழு வருமானமும் டிரைவருக்கு கிடைக்க செயல்படும் நம்ம விவே டாக்ஸி ஆப் தான் சரி. எப்போவுமே நிலையான விலையில பேரம் பேசாமல் உங்கள் கஸ்டமர்கிட்ட இருந்து நீங்களே நேராக சவாரியை எடுங்க. பத்திரமாவும் சந்தோஷமாகவும் இறக்கி விடுங்க. அப்புறம் என்னங்க, உங்கள் தொழில் உங்கள் கையில் வச்சுக்கோங்க. அதுக்கு விவே டாக்ஸி ஆப்பில் இப்போவே உங்கள் வண்டிங்களை அட்டாச் பண்ணுங்கள். ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் பத்து டு ஆறு கஸ்டமர் கேருக்கு கால் பண்ணுங்கள்.